ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பை தாண்டி வேறு எந்த கிரக அமைப்புகளும் பெரிதாக உங்களுக்கு நற்பலன்களை செஞ்சிட முடியாது. சரிங்களா? அதனால் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது எனது அருமைக்குரிய மீனராசி நண்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரி, 4 விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக ஏதாவது அகலக்கால் வச்சுட்டீங்க, கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டுறது, கடனை வாங்கி சொத்து வாங்குறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது. இப்போ தானேங்க வீடு கட்டணும்னு சொன்னீங்க, கையில் பணம் இருந்தால் கட்டுங்க, கடன் வாங்கி கட்டக்கூடாது. சரிங்களா? முக்கியமான பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் முன்னெடுப்பது சிறப்பு கிடையாது, கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிறது ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், குடும்பம், கணவன் மனைவி உறவுன்னு எல்லாவற்றையும் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த 12 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. 2025 புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த 12 மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிறத 4 கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம்.
meenam மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் தற்பொழுது இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் சனியின் பெயர்வாகிறது. அதில் ஜென்ம சனி தொடங்குகிறதுங்க. ஜென்ம ராசியில் இவ்வளோ நாள் போட்டு அழுத்திக்கிட்டு இருந்த ராகு பகவான் அங்கிருந்து வெளியில் வர்றார். 4ஆம் இடத்திற்கு குருவின் பெயர்ச்சியும் ஆகிறது. ஆக கிட்டத்தட்ட நிறைய கிரகங்கள் வந்து உங்களுக்கு குறிப்பாக சனியும் குருவும் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல பலமான அமைப்புகளில் இல்லை. கேது மட்டும் 6ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு விதத்தில் நல்லது. ஆனாலும் அன்பு நண்பர்களே, ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பை தாண்டி வேறு எந்த கிரக அமைப்புகளும் பெரிதாக உங்களுக்கு நற்பலன்களை செஞ்சிட முடியாது. சரிங்களா? அதனால் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது எனது அருமைக்குரிய மீனராசி நண்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரி, 4 விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. வேலை கிடைக்கும்.
நல்ல வேலை கிடைக்குமா சார்? அது சொல்ல முடியாது. வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, கிடைக்கின்ற வேலையை வைத்து வண்டியை ஓட்டிக்கொள்ள வேண்டியது அவசியம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு சில யோகங்கள் அல்லது ஏற்கனவே கட்டி பாதியில் விடப்பட்ட வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கான சில நல்ல அமைப்புகள் கைகூடி வரும். மூணாவது, நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் அல்லது அந்த மாதிரியான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அசட்ஸ் எல்லாம் விற்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும். தாராளமாக நீங்கள் எடுக்கலாம், வெற்றி அடையும். அதனை அடுத்த அமைப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட வாய்ப்புகள் அழகாக கைகூடி வரும். நல்ல முறையில் முன்னேற்றமும் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மிக முக்கியமான நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமண அமைப்புகள். திருமண அமைப்புகள் பல சிரமங்களுக்கு பிறகு உங்களுக்கு கைகூடி வரும். அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் சில சிரமங்கள் உண்டு, அது வேறு விஷயம். படிக்கிற பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்பில் முன்பை விட ஓரளவு பரவாயில்ல, சூப்பர்லாம் சொல்ல முடியாது, ஓரளவு பரவாயில்ல. இருந்தாலும் ஜென்ம சனி நடக்குதுங்க, அந்த கவனம் ரொம்ப அவசியங்கிறத பார்த்துக்கிடுங்க. இதை தாண்டி குழந்தை பாக்கியம், திருமணம், இதை தாண்டி நான் பெருசாக ஒன்றும் சிறப்புன்னு சொல்கிற அளவில் பலமாக இல்லை. ஏன்னா ஜென்ம சனியும் நாலாம் இடத்துல இருக்கிற குருவும் பெரிதாக யோகங்களை தருகின்ற அமைப்புகளில் இல்லைங்க நண்பர்களே. உடல்நிலையில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அது சிறு குழந்தைகள் ஆனாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, ஹெல்த்தில் எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது மாதிரியான ஒரு அமைப்புகளில் கோச்சாரம் இருப்பதனால் உடல்நிலையில் உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனம் தேவை. First point. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக ஏதாவது அகலக்கால் வச்சுட்டீங்க, கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டுறது, கடனை வாங்கி சொத்து வாங்குறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது. இப்போ தான் நாங்கள் வீடு கட்டணும்னு சொன்னீங்க, கையில் பணம் இருந்தால் கட்டுங்க, கடன் வாங்கி கட்டக்கூடாது, சரிங்களா? அப்போது அகலக்கால் வைக்கிறது, விரலுக்கு ஏற்ற வீக்கத்தை தாண்டி நீங்கள் எதை பண்ணாலும் இந்த காலகட்டத்தில் கடனில் மாட்டிக்கிடுவீங்க. அப்போ கூடுமானம் வரையிலும் அந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்த அகலக்கால் வச்சு தொழில் நட்டம், தொழில் விரயம்னு அதில் போயிட வேண்டாம். முடிகிற வரைக்கும் பாருங்கள், எல்லாம் அழகாக வேலைக்கு போயிடுறது நல்லது. இல்லைன்னா மினிமமாக முதலீடு போட்டு இருக்கிற தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கான முயற்சியில் மட்டும் ஈடுபடுறது நல்லதே தவிர பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தவிர்த்துக்கணும். நமக்கு ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா வண்டி நீங்கள் என்ன வேணால் ஓட்டிடுவீங்க, பயப்பட வேண்டாம். ஆனால் ஜாதக அமைப்புகளும் சரியில்லைங்கிற பட்சத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஜென்ம சனி போகின்ற காலகட்டங்கள் தான் நம்ம கூட இருக்கவங்களே நம்ம காலை வர்றது, தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகளுக்குள்ளே நம்ம போகிறது, தொந்தரவுகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் நெகட்டிவிட்டிக்குள்ளவே நம்மளை கொண்டு போயிடும். அப்போது கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது, சரிங்களா?
அதனை அடுத்த அமைப்பாக கொடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாரையும் எதற்காகவும் நம்பி கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது, இல்லை நீங்களே வாங்கணும்னு நினச்சி எதையாவது வாங்கிட்டு அதை திரும்ப தர முடியாமல் வம்பில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். இல்லை உங்கள் பணத்தை எங்கேயாவது கொடுத்தீங்கன்னாலும் லாக்காய்க்கும் வராதுங்க. அப்போ கூடுமான வரையிலும் எந்த ஒரு முக்கியமான பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் முன்னெடுப்பது சிறப்பு கிடையாது, கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிறது ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், குடும்பம், கணவன் மனைவி உறவுன்னு எல்லாவற்றையும் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அது நம்ம ஜென்ம ராசிலேயே அமர்ந்தாலும் கடுமையான மன அழுத்தமும் மனக்குழப்பத்தையும் கொடுத்து நம்மளை ஒரு சரியாக செயல்பட விடாமலே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நீடித்து விரிவாக பலன் சொல்கிறதுக்கான அமைப்பு எனக்கு பலமாக சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் ஏனைய கிரக நிலைகளில் உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறது மட்டும்தான் ஓரளவுக்கு நான் நன்மைன்னு சொல்ல முடியுமே தவிர வேறு எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக சிறப்புன்னு கிடையாது. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. காலபைரவ பெருமானை இறுக பிடிச்சி சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது மிக மிக நன்மை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.